ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஐயப்பனுக்கு மாலை அணியக்கூடிய ஒரு விஷயமும், அடுத்தபடியாக திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபமும் தான். இந்த திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய மலை, அதாவது 2668 அடி உயரம் இருக்கக்கூடிய மலையும் அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய 14 கிலோமீட்டர் தூரமும் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது இந்த 14 கிலோமீட்டர் தூர பாதையில் வலம் வந்து செய்யப்படக்கூடிய விஷயந்தான் கிரிவல வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கிரிவலம் அப்படிங்கிறது திருவண்ணாமலையினுடைய மற்றொரு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து கிரிவலம் வராங்க. ஆனாலுமே கூட இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒன்று தாங்க. கார்த்திகை மகாதீபத்தன்று நடைபெறக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சொல்லப்போனால் திருவண்ணாமலை தலத்தை நினைத்தா மட்டும் முக்தி கிடைக்காதுங்க. இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு மோட்சம் கிடைச்சிடும். இது இல்லாமல் எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திருவண்ணாமலையில் மலை மீது தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம்தான் வீட்டிலலாம் தீபம் ஏற்றுவாங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வழக்கம் இருக்குது. ஸோ நேரடியாக போய் பார்க்க முடியாதவங்களாம் வீட்டில் இருந்து தொலைக்காட்சியின் வாயிலாக அந்த மகா தீபம் ஏற்றுனதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சில வீடுகளில் வந்து தீபமே வந்து ஏற்றுவாங்க. இந்த ஒரு பழக்கம் ஆண்டுதோறும் வந்து கடைபிடிக்கப்படக்கூடிய ஒன்று. சொல்லப்போனால் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான முக்தி தலங்களில் ஒன்று அப்படின்னா அது திருவண்ணாமலை மட்டும்தாங்க. இந்த திருவண்ணாமலையே பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருடைய கோவிலானது இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் குடி இருக்கக்கூடியதே மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் வந்து சிவபெருமானே உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரம். அவருடைய இருப்பிடத்திலே நமக்கும் ஒரு இடம் கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து அவனுடைய அருள் இல்லாமல் வந்து நடக்காதுங்க. ஏன்னா உலகத்தில் நம்ம நிறைய பேர் நிறைய இடங்கள்ல இருக்கோம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் புண்ணிய இடங்கள்ல வந்து இடம் கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் கடவுளுடைய கருணை இல்லாமல் வந்து நடக்கக்கூடிய விஷயமும் கிடையாது. மேலும் இந்த திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய மலைகளில் நிறைய சித்தர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சித்தர்களுடைய பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடமும் இந்த திருவண்ணாமலை தான். மேலும் சிவபெருமானே மலையாக வந்து இருக்கிறதுனால இந்த மலையை சுற்றி வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். சிவபெருமானையே நம்ம சுற்றி வரோம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கருதி தான் மாதம் மாதம் கிரிவலம் போகிறாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் இருக்குது, என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதை எல்லாம் தீரணும் அப்படின்றதுக்காக இந்த கிரிவல பாதையை வந்து அனைவரும் வந்து செய்கிறாங்க. ஆனால் இந்த கிரிவல பாதைக்கு போகும்போது ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரிவல பாதையை ஆரம்பிக்கும் பொழுது நிறைய பேர் வந்து கூட போகிறவங்களோட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து செய்கிறாங்க. ஸோ அப்போல்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப அமைதியாக நீங்கள் சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்துக்கிட்டு ஓம் நமச்சிவாய் அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் மனதார வந்து உச்சரித்துட்டு நீங்கள் போயிட்டு வந்து சேர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன எண்ணத்தோடு நீங்கள் போனீங்களோ அது சீக்கிரமாக நடக்கும். ஸோ இந்த மகா கார்த்திகை தீபம் நடக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில், அதாவது வருடத்திற்கு ஒரு முறை போகும் பொழுது கண்டிப்பாக திருமண தடை இருக்கா, வாங்க இந்த இடத்துக்கு வந்து சிவபெருமான வழிபாடு செய்துட்டு போங்க. இந்த மகா தீபத்தை வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு சீக்கிரமாகவே நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கிய தடை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, வீடு கட்ட முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோம், ஸோ வீடு கட்டி பாதியிலே நிற்கிது இப்படின்றவங்க எல்லாருமே நீங்கள் திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தை வந்து தரிசனம் செய்யுங்க. ஏன்னா இந்த தீபத்தினுடைய ஒளியானது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் எவ்வளவு சிறப்பானது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலும் ஜோதி வடிவமாக காட்சி தரக்கூடிய சிவபெருமான இந்த நாளில் வந்து தரிசனம் செய்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மோட்சம் கிடைக்குங்க. ஸோ சொல்லப்போனால் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்குமே ஈசன் வந்து காட்சி கொடுத்தக்கூடிய இடம் அப்படின்றது இந்த நாள் தான். இதை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஆண்டுதோறுமே திருவண்ணாமலையில் மலை மீது வந்து மகாதீபம் வந்து ஏற்றுறோம். இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடக்கூடிய உன்னதமான ஒரு நாள். ஆண்டுதோறும் வரக்கூடிய முக்கியமான இந்த நாளில் நீங்கள் திருவண்ணாமலையை வலம் வருவது சிறப்பான ஒன்று. ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்களாம் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள்லாம் ஏற்படும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த கிரக மாற்றங்களின் அடிப்படையில் தான் நமக்கான பலன்களை வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மேலும் சொல்லப்போனால் இந்த பதிவில் நம்ம மிதுனராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் அவங்க அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தான் தெளிவாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக மிதுனராசி அன்பர்கள் அப்படின்றவங்கள பார்த்த உடனே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து ஈஸியாக வந்து பழகுவாங்க. நல்ல ஒரு குணாதிசயத்தோடு இருக்கக்கூடியவங்கன்னு இவங்கள தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பொதுவான ஒரு பலன்களை தான் பார்க்க போகிறோங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே இந்த பொதுவான பலன்கள் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய தேதி, நாள், நேரம் இது எல்லாமே வந்து ஒரு காரணம் தான். இதில் அடிப்படையில் தான் கிரக அமைப்புகள் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை மிதுனராசி என்பவர்கள் வந்து அடைய போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். மிதுனராசி நேயர்களுடைய ராசிநாதன் அப்படின்னா புதன் பகவான் தாங்க. இவர் வந்து 6வது இடத்துல வந்து சஞ்சரிக்கிறாரு.
ஸோ மறைந்திருக்கக்கூடிய புதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல லாபம் இருக்குது. ஸோ பயப்படாதீங்க, தன லாபம் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. மேலும் சகாயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோடு வந்து இணைந்திருக்கிறாரு. ஸோ புதனும் சூரியனும் இணைந்திருப்பது சூப்பரான ஒரு அமைப்பு. மேலும் குருவினுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு வந்து கிடைக்குது. ஸோ ராசிநாதன் மீது இந்த குருவினுடைய பார்வை பதியக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல காரியங்கள் நடக்கும். ஸோ இல்லத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பண வரவு உங்களுக்கு ரொம்பவே திருப்திகரமாக இருக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்களும் இல்லத்தில் வந்து நிச்சயமாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்தால் கூட மிதுன ராசி என்பவர்கள் வந்து கவலைப்படாதீங்க. இனி வந்து எல்லாமே வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் மிதுன ராசியுடைய பெற்றோர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுடைய மகன் மகள்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமண பாக்கியம் நடக்கும். மேலும் உங்களுக்கு ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து காணப்படுறாரு. குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ராசிக்கு 7 மற்றும் 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சம் தான். ஸோ பயப்பட தேவையில்லை. மேலும் சுப செய்திகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து வந்த வண்ணமாகவே இருக்கும். மேலும் நீங்கள் என்ன ஒரு விஷயம் செய்தாலுமே கண்டிப்பாக வந்து துணிந்து செய்யுங்க. எடுத்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும். அதனால் கவலையே படாதீங்க. தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை கூட இப்போ உங்களால் கண்டிப்பாக வெற்றிகரமாக வந்து செயல்படுத்த முடியும். ஸோ இது போல் நல்ல ஒரு பிளானிங்கில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் வந்து முயற்சி பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அதே போல் வாடகை கட்டிடத்தில் வந்து இருக்கக்கூடிய தொழிலை கூட இப்போ உங்களால் சொந்த கட்டிடத்துக்கு வந்து மாற்ற முடியுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சியில் முன்னேற்றம் இருக்கும். அதனால் மிதுனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முயற்சி அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மேலும் உயர்ந்த மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வழி கிடைக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக வியாபாரம் செய்யுங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களோட வியாபாரம் எல்லாம் விருத்தியாக போகுது. அதே போல் உங்களுக்கு நிறைய தொல்லை தந்துட்டு இருக்கக்கூடியவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகி போவாங்க. இந்த நாட்கள்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானை வந்து செவ்வாய் பகவான் வந்து பார்க்குறாரு. ராசிக்கு 6 மற்றும் 11 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியின் மீது தன்னுடைய பார்வை வந்து பதியும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குது. அதனால் மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தாங்க இருக்க போகுது. சொல்லப்போனால் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் தான் வந்து பார்க்கப்படுது. மேலும் உங்களுக்கு இந்த நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி வந்து ஏற்பட்டு இருக்கு. உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ உங்களுக்கு 8ல் வந்து சஞ்சரிக்கிறாரு. 8ல் இவர் சஞ்சரிக்கிறது கூட உங்களுக்கு யோகமான ஒரு அமைப்பு தாங்க. அதாவது திட்டமிடாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கூட இப்போ வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திறமைக்கு உரிய அங்கீகாரமும் வந்து கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வாரிசுகளாக இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட உங்களுடைய மேற்பார்வையில் வந்து வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குற வகையில் தான் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்துக்கு அப்புறமா தேகம் ஆரோக்கியமும் உங்களுக்கு ரொம்பவே சீராக இருக்குங்க.
மேலும் மாற்று மருத்துவங்கள் கூட கை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ மருத்துவ ரீதியாக ரொம்ப உடல்நல பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து வரப்போகுது. என்னதான் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது இந்த டைம் இருந்தாலுமே கூட முடிந்த அளவுக்கு, அதுவும் மிதுனராசி பெண்கள்லாம் உங்களுடைய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல மிதுனராசி அன்பர்கள் தீபத்திற்கு பிறகு அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.